மூவாயிரம் கப்பல் வர மூவாயிரம் கப்பல், மொத்தம் ஆறாயிரம் கப்பலுக்கு அதிபதி நான்.
ஓ மேலே நாலு கப்பல் பறக்குது. அம்மா நல்லா கேளுங்க.
ஆ சாதாரண செட்டியார் இல்ல.
ஐயோ ஐயோ, நம்மளாம் கடலூரில் போய் பாருங்க, அந்த போட்டில் என்ன சும்மா போட்டு இவருக்கு மேலே பத்தா பத்தா பத்தாயிரம் கப்பல் மேலே பறக்குது. ஏரோப்ளான் தண்ணி உள்ள பூந்து போகுது ஒரு பத்தாயிரம் ஏரோப்ளான்.
ஏய்
மக்களை தூக்காதே, மக்களை தாக்காதே.
என்ன நானு நான் லேசான ஆள் நினைக்கிறியா?
சரி சாமியா, இதெல்லாம் ஒரு பக்கம் விடு, நான் பேசுவேன்.
ஆ ஆ சரி வா, இங்கே வா. உனக்கு காசு தரேன், நீ வட்டியும் தரவானா காசையும் திருப்பி தரவானா.
ஆ ஆ தர வேணாம்.
செட்டியாருக்கு பச்சை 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 பச்சைன்னு ஊறுது
ஐயோ ஐயோ, ஒரு ஊர் சாப்பாடு சாப்பாடு தாலுக்கா தாலுக்கா மாவாட்டம் மாவாட்டமா மூணு மூணு முட்டியா ஏழு ஏழு மீனா வறுத்து மீனா, அதில் கெண்டை மீனாக தான் உங்கள் அம்மால அம்மா தின்றீங்க.
நல்லா.
கெண்டை மட்டும் மட்டும் தின்றீங்க, அவங்க அம்மா கொண்டை மீன்லேருந்து சாப்பிட்றீங்க.
ஏ உடையா ஏன் செப்தாரோ? ஏ அதை விடு.
ஆ அதை நோக்கிடா நீ சப்பிக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ வேணாலும் கொடுக்குறார் செட்டியார், எவ்வளோ வேணாலும் கொடுக்குறார்.
ஓ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட தரீங்க. ஆ ஆ
ஆனால் நல்ல புட்டியாக இருக்கணும்.
ஒட்டி அது நம்ம போனால் வாங்கிக்கலாமே, எனக்கு தெரியாது.
ஏ குட்டி குட்டி குட்டி,
குட்டிடா குட்டி.
ஓ மடப்பட்டு போன வாங்கலாம். ஆட்டுக்குட்டியா மாட்டுக்குட்டியா?
கொடுக்கல.
குடுக்கல வெள்ளை இருக்கு குட்டி வேணுமா?
ஏ பெண் குட்டி பெண் குட்டி பெண் குட்டி
ஏ பொம்பளை வேணுமா? பொம்பளை குட்டி பத்தியா?
மூடுறியா?
ஏ குழந்தை,
எங்க
பெண் குட்டி நல்ல குட்டியா கொண்டு வந்து விடு.
ஏ குழந்தை,
அது சின்ன பொண்ணு என் வீட்டில் ஒன்றும்.
கேள்ற,
விமான பொண்ணு இருக்கு.
ஆ
பெண் குட்டி நல்ல அழகான குட்டியா கொண்டு வந்து விடு, எவ்வளோ நாள் தரான்.
ஆ நான் நீ பைப்லேயே பயப்படாத, நீ பயப்படாத. என்கிட்ட சொல்லிட்டல, நாளைக்கு கிளம்பி கார் கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்துடு. வந்துடுறியா?
நல்ல குட்டியா,
கடலூர் வந்து கடலூர்லேருந்து நெல்லிப்பு வந்து என் வீட்டில் வந்து கேட்டுப்பாரு.
நல்லா அழகா இருப்பாளோ?
ஐயோ ஒன்றும் வயசுக்கே வரல,
வயசுக்கு சின்ன குட்டியோ,
ஒன்றும் மண்டையில் முடியா வளரலன்ற என்ன நினச்சிருங்க?
ஒரு பத்து வயசு,
கரெக்டாக பன்னெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
பன்னெண்டு,
ஐயோ பல்ல மொ அப்புறம் ஷாயிரியா பயிர் எடுத்துருவான்.
பல்லு முளையாத குழந்தையா இருக்கும். அதை நான் என்ன பண்றது விடுக்கா?
முன்ன பல்லு முளையில
ஏய் அதை விடு. நல்லா பதினாறு வயசுல,
அப்படியே குனிஞ்ச குனிஞ்சவங்க ஏந்துக்க மாட்டாங்க. வயசானா கம்மி வயசு தான். நீ என்ன நினைக்கிற மாதிரி வயசு வயசு கிடையாது.
ஒரு பத்து வயசு,
அதெல்லாம் என்ன வயசு கம்மி ஏரியா.
ஒரு எட்டு வயசு,
ஏ அப்புறம் வயிறா நான் கடுப்பாயிடுவான். அதான் என்ன வயசு?
ஒரு ஏழு வயசு.
அடக்காம நான் வயசு ஒன்று கோச்சிக்க மாட்டேன்ல.
அவன்கிட்ட அரிக்கிட்டு இருக்குது.
தொண்ணூற்றி மூணு வயசு.
அரிக்கிட்டு அரிக்கிட்டு
கெல்வி கெல்வி சொல்றான்.
ஆ அவன் தான்
ஏதோ சமய
ஏ
வச்சுக்கிறான்.
கருவதை சொல்லுதே.
அவன் சும்மா
கெல்வி சொல்றான்.
அட சிக்குமுடி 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 வாங்குறதா சிக்குமுடி வாங்குறதே உச்ச மனே பச மனே உங்களே ஓக்குறதே.
நானே அரிக்கிட்டேன்.
ஏய் நான் யார் தெரியுமா?
யாரியா?
பெருத்த வியாபாரி.
ஓ நீங்க அடங்கோஜி.
ஆ பெருத்த வியாபாரி, கோடீஸ்வரன்.
ஆஹா நீங்க அடோ அப்பா.
ஆமா,
இல்ல நீ எங்க போய் சா சாப்பிட மாட்டியா?
தென்னாட்டு அதிபதி.
இல்லம்மா
என் நாடு இருக்கிறதே யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்.
நம்ம பேரை ஆளப்பாறை யாழ்ப்பாணம்
நவக்கோடி நாராயண செட்டியார் என் பேரு.
நவக்கொடி.
நாராயண செட்டியார் என் பேரு.
ஒரு பொண்ணு தானே வேணும்.
அதான் மூஞ்ச பார்த்தா தெரியுது, எடுத்து போட்டோ எடுத்து வச்சுங்க. அடுத்த வாட்டி இந்த மூஞ்செல்லாம் பார்க்க முடியாது.
ஐ இந்த பையா, ஒரு பொண்ணு தானே வேணும்.
ஏன் ஏன் ஐயா நான் ஐவா
அந்த தாசிக்கிட்ட போய் சொல்லிட்டு
சரி, ஐயோ
இல்லை?
ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குங்க,
ஆமாம் ஆமாம், அது எங்கள் அண்ணி, அதுகிட்ட போகாது. எங்கள் அண்ணி அப்புறம் கோச்சுக்கும்.
ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குங்க,
ஏய் ஆமா,
உனக்கு பொண்ணு வேணும், அதனால தாசி விடு ஒன்று இருக்கு. எப்பவுமே விட்றேன் பார்த்துக்கிட்டியா?
ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கு, ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கு.
நல்லா இருப்பாளோ?
சூப்பர் பொண்ணு, பத்தினி, பதிவிலா தேவை பத்தினி.
அழகா இருப்பாளோ?
கரெக்டாக பத்து மணி மேலே வீட்டு விட்டு விளையாட மாட்டான்.
ஏ பாரு, நீ வெளியில காவல் இரு.
ஆ நானா எனக்கு ஒரு பத்தாயிரம்
ஆமா. ஏய் இங்க வா. இங்க எவ்வளவு சம்பளம் வாங்குற?
எங்கே ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வாங்குறான்.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐநூற்றி ஐம்பது.
ஆமாம் ஆமாம்,
டபுளாக பண்ண எவ்வளோ வருது?
டபுளானா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஒரு மூவாயிரத்தி ஐநூற்றம்பது வருது
மூவாயிரத்தி நூறுரூவா.
மூவாயிரத்தி நூறு வருது.
வருது வருது.
ம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தருத்து.
நீங்கள் ஐ ஆச்சாரியா
ம்
ஓ என்னடா?
வாங்க. உன் பணம் எவ்வளோ? ஒரு லட்சம் வாங்கிருக்கா?
ஆமா,
அந்த ஒரு லட்சம் நீ ஓடி வந்து காலைல வாங்கிக்க.
ஓடியாந்து வாங்கிக்கணுமா? கொடுக்கும் போது அவன் ஓடியாந்தா அப்போ நான் ஓடியாந்து வாங்கிக்கணுமா?
வேணும்னா வந்து வாங்கிக்க, வேணாம்னா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவன் ராங் நம்பரில் போயிடுவான்.
சரி வரேன் ஐயா.
ஓகேவா? அதனால் நான் நாளைந்து கூத்துக்கு வரமாட்டேன்.
ஏன் என்ன வேலைக்கு வர?
நாளைந்து எனக்கு செட்டியார் வேலை கொடுத்துருக்கேன், டாப்பர் வேலை.
ஏய்
ஆபரி வேலை கொடுத்துருக்காரா?
அந்த வேலையை பார்க்க போகிறேன்.
ஓ இங்க வா. ஒரு நாளைக்கு மூணு கோட்டர்.
எனக்கு அது போதும்.
ஆமா,
எப்பா
காலையில இட்லி,
மத்தியானம்
மதியானம் போ அந்த பிரியாணி
மத்தியானம் பிரியாணி, ம்
சாயங்காலம்
பரவாயில்ல, அது போ. சாயங்காலம் ஓகே.
நைட்டு சிக்கன் ரைஸ்.
நீங்களும் என்ன சாப்பிட வைக்கிறீங்க? ஊருக்கு காய் குழம்பு, மீன் குழம்பு, ரசம் போட அடிச்சா போட. ஐ உம்மால நாளைக்கு போன் அடிச்சிங்க, உம்மால உம்மா தாலி அறுத்துருவான்.
அதெல்லாம் நான் போனே அடிக்க மாட்டேன். ஏங்க ஒரு கட்டிங்க வாங்கி கொடுங்க போதும்.
யாருக்கா
ஏய் எங்கேயாவது போக வரணும்னா புல்லட் வாங்கி தரான்.
நாங்களாம் மாணவனே கை கட்டுவேன் நான்.
புல்லட்டு புல்லட்டு
அது வேணாம், பூலோட்டு வேணாம் எனக்கு.
ம்
டாட்டா பூலோட்டு வேணாம், டாடா சீரி வாங்கி விடு.
புல்லட்டு
உமா ஓகே வாங்கி தரான்.
வண்டியில வண்டியிலே இவன் கண்டுபிடிச்சிருக்கான் வண்டி. ஏன்னா பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் இவர் வண்டி கம்பெனி வச்சுருக்க டாடா சீரி. அதனால
இது எல்லாம் ஃப்ரீயாக வாங்கி தரான்.
நீங்க வாங்கி தரீங்க, அது போதும்.
ம்
நீங்க போய் எங்க போறா?
எனக்கு ஒரு குட்டி இருந்தால் போதும்.
நான் சொல்லிட்டு வரேன், இரு இங்கே இரு.
இங்கே நின்றியா?
ஆ
கையில வரக்குள்ளே போ சுற்றி வந்துட்டு போச்சேன்.
நான் சொல்லிட்டு வரேன். ஆறாயிரம் கப்பல் போகணுமா?
அம்மா போ போற ஆறாயிரம் கப்பல், வர்ற ஆயிரம் கப்பல், மேலே ஆகாயத்தில் பறக்கிற ஏரோப்ளேன்லாம் அவர் தான்.
யார் அது? மூவாயிரம் கப்பல், ஆ
பொட்டி நிறைய பணம் வச்சிருக்கான்.
பெரிய ஆளுங்க.
ஆனா மூஞ்ச பார்த்தா தான் கொஞ்சம். ஆனா கொட்டை வீங்கி இருக்கு. அது ஒண்ணும் கிடையாது.
பூரா பணம்
அது பெனா பெலாக்கா திட்டால கட்டி அந்த.
வேலா பிஞ்சு.
அம்மா உனக்கு என்ன துட்டு காசு?
ஆ இங்கே வா. நம்ம கண்டது என்ன? காசு.
நீ
பணம் பணம்
யாராக இருந்தால் உனக்கு என்ன?
நீ உள்ள வேலை செய்யற, நான் உள்ள டாபர் வேலை செய்கிறேன்.
ஆ
ஓகே,
பரவாயில்ல, அந்த வேலையை உருப்படியாக செய். அதே ஒழுங்காக கற்றுக்க.
அதே வர வர அதையும் கற்றுக்க வேண்டியதான். அது பெரிய காசு, அதெல்லாம் கற்றுக்கணும் உட்கார வேண்டியதான்.
ஏய் ஏய்,
ஏ உடுகா,
உடுக்கா உமா புடுக்கா கம்மி இல்லை.
என்ன மேடா வரான்?
ஆசையாக இருந்தாலும் கண்ணுக்கு பிடிச்சவங்க தான் படுப்பான், எல்லாரும் படுக்க மாட்டான்.
நான் சொல்கிற மாதிரி செய்யும்.
நீ என்ன சொல்றியோ கேட்குறான்.
ஆனால் கொட்டை வைக்க பிறகு ஒன்றும் இருக்காது.
சரி அப்போ வேணாம் போ.
எதா இருந்தாலும் பரவாயில்ல,
காசு காசு
அப்போ வேணாண்டி, அப்போ வேணாண்டி.
பணம் பணம்.
அம்மா முன்ன ஒரு ஆள் வந்திருக்கான், நான் வந்து என்ன பண்ணுறது?
குச்சியிலே பணம் வச்சுக்காதுமா. அவனை வேணா மருந்து சாவடிச்சு பார்த்துக்கலாம். இல்லை கல்லு தூக்கி சாவடிச்சிரு.
கள்ளு தூக்கி கள்ளு தூக்கி தள்ள போட்டுரு.
அதனால
கல்லு தூக்கி தலையில போட்டனா அந்த ஆள் செத்துருவான்.
செத்துருவான்.
இந்த புடுக்குன்னு வச்சுக்க நீ
ஏய்
சரி, நமக்கு நமக்கு என்ன காசு?
நீ கம்முனு நான் புடுக்குதான்.
புடுக்குறா கொஞ்சம் இடிக்குது.
எங்க வேற என்ன ஐவா இருக்கிறான்?
சாமி
செட்டியார் என்ன ஐவா இருக்கிறான்?
வணக்கம் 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 வணக்கம். காலைல நூறு தடவை விடலாம்டா.
நல்லா இருந்துக்கோ, நல்லா இருந்துக்கோ,
ஆனால் நல்லா சூரிய கட்ட வந்திருக்கான். ஆனால் கடைசியில் புடுக்கண்டு வந்திருக்கான் பாரு.
நல்லா இருந்துக்கோ.
அது எட்டு என்ன அழுகும்.
ஏய் எங்களே உடுக்கி.
ஓ குடிக்க அப்போ வா வா. தாம் தாம்
தைலக்கா தைலா.
நான் பிய நீ தாம் தாம் தைலக்க
பொறுமையா
பொறுமையா வா, செட்டியாரா. பொறுமையா வா, செட்டியாரா, பொறுமையா வா. தாம் தாம் தைலக்கா.
ஏண்டா தைதக்க தைதா
தாம்
ஏய்
செட்டியாரா புடுக்க அடிபட்டு பொறுமையா வா.
செட்டியாரா. ஓ பூ பூவெல்லாம் காஞ்சி போச்சான். என்ன பண்றது நான்? அம்மா
ஏண்டி?
இருக்கிறாரு பாரு செட்டியாரு.
கேட்டா இப்படிதான் மா பூல
ஐயோ எனக்கு வேணாண்டி அம்மா. கெஞ்சி கேட்குறேன்.
காசு இருக்கு இல்லையா?
காசு இருக்கா?
பணம் பணம்
அவ பொட்டியா அப்படியே தங்கம் தான், புஷ்பராகம் தான். ஒண்ணு
பல கோடி,
ஒன்பது கோடி அடகு.
ஆ
போவ மூவாயிரம் கப்பல், வர மூவாயிரம் கப்பல்.
ஆ
உட்காந்து கூட தெரியல, இப்படி உட்காந்து நம்ம
கோட்டீஸ்வரன் பணம்
ஐயோ
ஆறாயிரம் கப்பலுக்கு சொந்தக்காரர்.
செலவு பண்ண முடியாத கிடக்குது.
போக வேண்டியா?
நம்மளுக்கு என்ன முக்கியம்?
நீ எவ்வளவு
ஆ
பணம் பணம் தான் முக்கியம்.
கேட்டாலும் தரான் இந்த செட்டியார்.
நெய் பணம்.
நெய் பணம் இல்லடா, பையில பணம்.
ஒட்டில பயணிமான கட்டமாக தான் இருக்கும்.
ஐயோ கோடீஸ்வரர் ஆக போறான், பணக்காரி ஆக போறான், பணக்காரி ஆக போறான்.
ஆ
இந்த உடுகி ஏ கடாரி,
ஏய் பொட்டி வாங்க, பொட்டி வாங்க.
வாங்க.
நீ ஊன்னா
அங்க லைட்டா அங்க அவன் லை
ஆ
உன் மேல் பூரா இந்த செட்டியார் பொன்னாலே போத்துறான்,
ஆ
சாமி சாமி
வைரத்தாலே போத்துறான்.
நீ தான் ஒன்று கடவுள் போடு. கிட்ட வா, கிட்ட வா.
ஓத்துரா.
பணம் வேணா கிட்ட வா.
ஏன் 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 என்ன ஏன் செட்டியாரா புடுக்கல புழுவா வச்சுக்கிட்டு
வானாண்டி.
என்ன புடு சாமியா புடுங்கல புடு.
நாய்
ஏமா நீ கிட்ட வா, கிட்ட வா.
ஏய்
தொடங்கி போறா.
சாமி இது சத்த என்கிட்ட கூட வச்சு வச்சிரு இருக்க நான் ஹெல்ப்.
செட்டியார் செட்டியார் நினைத்தால் இந்த உலகத்தையே விலைக்கு வாங்குறான்.
ஆ
நான் டாப்பர் தானே, இது சத்த நேரம் வச்சிரு அம்மா நல்லா நீ வச்சிருக்கேன்.
ஏய் இந்த இரு.
அதெல்லாம் முடியாது, பொண்ணு கொடுத்தாதான்.
ஓ, அந்த கை பிளேட்டு வச்சு கை நினைக்க வராது போல அவ்வளோ சீக்கிரம்.
எங்க வா, ஏதானா ஆகட்டும்,
காசு எவ்வளோ கேட்டாலும் தரேன்.
கொட்டா கொட்டா ஆடணும்.
ஏதானாலும் ஆகட்டும்.
பணம் தானே, டக்குனு போ, டக்குனு.
ஏங்க
ஏ உடுகி,
என்ன உடுக்க
நீ அதை போ போ.
ஏ கராரி
சக்கரை ராரின்னா
இக்கரா.
கிட்ட கிட்ட கிட்ட
ரெண்டு
உடுக்கி, நீ ஒரு புடுக்கி. அப்படியே அப்படியே சரி சரி.
ஏய் ஏய்
அதை புடுறா.
ஏய் கலாடி ஓகரா, ஏய் கலாடி ஓகரா, ஏய் கராராலே,
நான் அவன் சுத்தே
ஏய் கலவாடி ஓகரா, கலவாடி.
களவாணி வைக்கிறான். ஆமா, பொக்கிஷம் அது.
ஏய் இது எத்தனை கோடி உனக்கு தெரியுமா?
ஐயா என்ன பிடிங்க? ஒன்னா இருந்தாலும் புடுங்க ஆட்ட முடியாது, ஆட்டி ஆட்ட முடியாது.
ஐயா, அந்த புடுக்க ஆட்டியாச்சு.
ஏண்டா நீ கொட்டிய புடிங்கிட்டு இப்படி ஓடுறா, அந்த ஆளு புடுக்க தூக்கிட்டு விடார முடியாத முடியாரா?
ஆமா,
அடி கண்ணே கண்ணாட்டி,
அது மாப்பிள்ள, அது பொண்ணு.
எனக்கு ஏத்த பொண்டாட்டி,
எனக்கு ஏத்த பொண்டாட்டி.
கண்ணா கண்ணாட்டி, எனக்கு ஏத்த பொண்டாட்டி.
ஐயோ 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 ஐயோ, என்ன தாடி தேவையாளுக்கு கொண்டு என்ன தேவையா பையா? அவன் என்னமா இருக்கான், அவனை கொண்டு யார்கிட்ட விட்றான்?
அவன் எப்படி அவன் எப்படி கண்ணே கண்ணாச்சி.
ஏ
கெஞ்ச கெஞ்சுங்க.
ஆ டைம் டைம் கண்ணே கண்ணாச்சி.
இங்க பாரு.
ஐயோ எனக்கு வேணாண்டி அம்மா, எனக்கு வேணாம்.
ஏ காசு பணம் பணம்
பணம் பணம் பணம்.
ஐயோ
நீ நாத்தாச்சாலும் போய் தான் அவனுக்கு போ பணம். ஆனா அவனு வேற என்ன பண்றது? அது கட் பண்ணி கூட போட்டு.
ஐயா பூந்தேறு கலந்து
ஏய் இந்தா தா தா இருடா. ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா.
எங்க
யா ஆமா,
இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பு.
ஆ பொக்கிஷ திறக்கிறார். அதோ அம்மா தங்கண்டி, அம்மா தங்கண்டி. ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, கண்ணால கூட பார்த்துக்கிறாரு பவுனா. பள்ளி விலாசில் போனால் செருப்பால அடிப்பான். பள்ளி விலாசில் போனால் அப்படி கட்டி வச்சு செருப்பா சிரிப்பா சிரிப்பா.
இதெல்லாம் ஒரிஜினல்.
ஆடு பாப்பா.
ஏய்
அடோ அடோ அம்மா தாயே,
ஏய் அதை கொண்டாங்க.
ஓ தாயே,
ஏய் அதை கொண்டாடா.
கீழே போடலாம்.
ஓத்தா அடா ஓத்தா நோனிங்க பரமேஸ்வரி.
அதை குடுறா, அதை குடுறா.
தாலி தாலி பேருக்கு பாரு. செட்டியார தாலி உன் கையில கொடுத்தா பாரு முதல்ல.
செட்டியாரு செட்டியாரு செட்டியாரு.
இந்தா ஏய் ஏ தேவடியா குட்டியா, இந்தா இதை எடுத்துட்டு போய் வித்து
ஆ தாலி. ஆ
பொறுமையா பொறுமையா வா.
ஆ ஆ ஆ
ஆ சரக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கி அடிச்சுக்க,
ஐயோ அம்மா, இந்த மாதிரி ரயில் நான் கண்ணிலே காணலடா.
சீக்கிரம் வரக்கூடாது.
அப்படியே நேராக கல்லூரி போகிறோம்.
சரி, நான் வர வரைக்கும்
நான் நாங்கள் வேலை முடிக்கிறதுக்குள்ள வராத.
சேரங்கிட்ட போய் நான் வர வரைக்கும் பிடிச்சி தூக்கி பிடிச்சி.
அம்மா நான் போய் அடமானம் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வருவேன்.
ஆ
ஐயோ பிடிக்க ஏம்மா, இது எட்டுமே ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. வேணா ஒன்றும் கிடையாது ஐயா, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. பள்ளி விலாசம் எட்டு மணி உள்ளே வச்சேன்னா அப்படியே பார்ப்பான். பார்த்த உடனே உள்ளே இருக்கிற எல்லா கதவும் மூடுவான். மூடிட்டு பக்கத்து வீட்டு கடை, பக்கத்து கடை, அந்த கடை, இந்த கடை, எல்லா கடையும் செருப்பு எடுத்துட்டு வந்துடுவான். வந்து உள்ளே வச்சு செருப்பாக அடிப்பானு பாரு. அம்மா பவுனு இது இப்போ பார்த்தா தான் பவுனு.
மட்டை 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 முண்டாட்டா ஒருத்தவங்க சரியாக தான் இருக்கு.
அம்மா என்ன பண்ணுறது இது பண்ண புடிக்க விட்டாரு.
மட்டை
நாயகா,
இப்போ அது இது வயிறு வயிறு
நாம் இருவருமாய் ஆடி பாடி கூடலாம்.
ஒன்றும் பண்ணல வையா.
ஏங்க நீ சொன்னாரு.
அங்க நச்சுடா வாரு முடப்புலையாரு.
கட்டழகி மம்மையிலே வாராய்,
ஐயோ அம்மா,
அதனால கட்டி முத்தம் ஒன்று இது தாராய்.
ஏங்க நான் வர்றதெல்லாம் சம்மதம்.
ஓ ஆ
ஒரு ஆள் வருவான், அவன் வந்து வந்து பார்த்துக்கினே இருப்பான்.
ஆ ஆ
அவன் வந்து தலையை நீட்டானா உடனே கழுத்தை போட்டு கொன்னுட்டு அப்ப நாம் சந்தோஷமா இருப்போம்.
ஆ ஆ இதுதானே,
ஆமா
இது பத்தி
இதெல்லாம் சாதாரணமா செய்யற ஆள் நான்.
அப்படியா?
ஆனா பல கோடிக்கு அதிபதி.
ஆகட்டும், வரான பார்க்கலாம்.
காசை விட்டெறிஞ்சா என்ன நடக்கும்?
அவரஞ்சி தோம்பா
மலையாளாடு
யாரு பையா ஹாய்
ஓ
அவரஞ்சிட்டு கிட்ட போய்
நல்லா பாருங்க. கடைசியில் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் போறாரு அங்க. பேசாத ஐயோ சிரிச்சிக்க.
உன் மாமா வந்திருக்கான்னு சொல்லிட்டு வா.
ஆ இங்கே இருங்க. அங்கிதா
ஐயா அண்டிட்டு வந்தாதான் அந்த காலம் மாதிரி
யார்
உங்க மாமா வந்திருக்காரு
இருக்கும்.
யார் எனக்கு மாமா? எவன் அவன்?
தெரியல.
யார் யார் அவன்?
ஏங்க அது தனியாக தான் இவர் ரூமில் இருக்கு.
மரியாதையா போக சொல்லு.
ஆ
நீ எதுக்கு போய் சும்மா கதவை திறந்து எட்டி பாரு.
சார் நான் போறேன்.
பெண்ணே, அவன் வரட்டும், நான் மறைந்து கொள்கிறேன்.
வரட்டும்.
அவனை பார்க்க ஆசை வார்த்தை கூறி படுக்க வை பேசிக்கலாம்.
உள்ள விடக்கூடாது. உடனே கழுதை போட்டு கொன்னுடணும்.
ஆ அடக்கால புடிக்கிறண்டி உன் தலை துவைக்கிறண்டி.
ஆ வாங்க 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 வாங்க.
படுத்து தூங்குறா.
ஆ தூங்கு.
நீ வரியா தூங்குவோம்.
ஆ பாரு.
வா.
அடகு திரை செட்டியாரா கல்ல போடு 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 தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு.
ஐயோ சாவு.
கல்ல தூக்கி போட்டா போறா ஐயோன்னு கத்துறானா? மண்டையிலே போட்டு.
அட ஐயோ உயிர் போகுது ஐயோ.
ஐயோ உயிர் போகுது ஐயோ.
ஐயோ உயிர் போ.
போடும்.
அம்மா,
யாரப்பா?
உங்க கணவர் இந்த தாசி வீட்டுக்கு போனாரு, இறந்துட்டாரு.
ஆ ஆமா. என்னது?
இறந்துட்டாருமா.
ஐயோ
செத்துட்டாரு.
ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, ஐயோ மன்னா, என்ன செய்ய?
என்ன செய்வே?
வந்த பாவியா ஆண்டவா, எத்தனை சொன்ன போது என் வார்த்தை கேட்காது. இந்த தாசியார் மனையை நாடி ஓடி வந்து தேடி உயிரை விட்டு விட்டாயே ஆண்டவா, ஆண்டவா.
போய் சதீஷா நீ அட்டு. ஓய்.
நீ சத்தாய் ஐயோ என் ஆண்டவா, நீ சத்தாயோ என் கணவா, என்ன விட்டு ஆண்டவா.